அமுதா செந்தில் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அமுதா வந்து டாக்டர் வந்து தனியாக வர சொன்னதுனால அவங்க மட்டும் வராங்க. நான் ஒரு ரிப்போர்ட் வந்து படித்தேங்க. படித்தோடனே ஷாக் ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா பவானியை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்து அவங்களுக்கு மருத்துவ ஃபீல்டில் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கப்ப உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கன்னொன்னே எனக்கு எல்லாமே எங்கள் அக்கான் தான் சொன்னாங்க. அதனால தான் உங்களை வர வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எமோஷனலாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே பவானிக்கு வந்து காலில் மட்டும் தான் அடிபட்டிருக்குன்னு நினச்சோம். அது கொஞ்சம் டிஃபிகல்ட் ஆயிடுச்சு. ஏன் டாக்டர் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுமா நடக்க? அதுனா பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் பட்டப்படக்கூடாது, அதிர்ச்சியாகக்கூடாது, காமாக வச்சுக்கோங்க மனசை. ஏன்னா அதிர்ச்சி ஆகிற மாதிரி தான் சொல்ல போகிறேன். ஆனால் அதை கேட்டு உங்கள் மனசை வந்து கஷ்டப்படுற மாதிரி உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாட போகுதுன்னு சொல்லி செம்ம பீடிங்காக வந்து பேசுகிறாங்க. இப்போ நம்ம தலையில் வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தப்ப அவங்க தலையில் சின்னதாக ஒரு கட்டி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அது நாளடைவில் வந்து பெருசாகி பெருசாகி எப்போ வேணாலும் வெடிக்கலாங்கிற அளவுக்கு இருக்குது. அது மட்டும் வெடிச்சிச்சுன்னா உங்கள் தங்கச்சியோட கதை அவ்வளோதான். என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? அப்போனா அதை ரிமூவ் பண்ண வேண்டியதானே? இந்த காலத்தில் எவ்வளவோ வந்து மாடர்ன் வேர்ல்டில் விஞ்ஞானம் வந்து வளர்ச்சியாக இருக்கிறப்ப இதெல்லாம் ஒரு விஷயமா? இது ஒரு பிரச்சனையே இல்லை. இது ஷார்ட் அவுட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஏன் உங்களை பயமுறுத்துகிற மாதிரி பேச போகிறேன்? எனக்கு அது அவசியம் இல்லை, தேவையும் இல்லையா? நான் வந்து ஒரு சீஃப் டாக்டரை வர வச்சு இல்லை நானே களத்தில் இறங்கி சேவ் பண்ணியிருக்க மாட்டேன்னா நம்ம பவானியை இன்னும் ஒரு மாதமோ 2 மாதத்துக்குள்ளே உங்கள் தங்கச்சியோட கதை முடிய போகுது. என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு வேறு வழியே இல்லை. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நானே இந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. சாமிக்கிட்ட பாரத்தை வந்து போட்டுக்கோங்க. இனி இருக்கக்கூடிய கொஞ்சம் காலத்தில் உங்கள் தங்கச்சியை நிம்மதியாக சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து பார்த்துக்கோங்க. போகிற நாள் தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் வாழ்கிற நாள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், பார்த்துங்கன்னு மருத்துவர் வந்து சொல்லிட்டு அமுதா அதெல்லாம் கேட்டு ரொம்ப மனசு தாங்க முடியாமல் ஸ்லோ மோஷனில் வந்துகிட்டு இருக்காங்க. ஜோசியர் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால தானே ஒரு மாதத்துக்குள்ளே தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண சொன்னீங்க. ஏன் இதெல்லாம் முன்னாடியே சொல்ல? நல்ல காரியம் நடக்குதுன்னு வச்சுக்கோமா, இன்னும் ஒரு மாதத்தில் நீ மிகப்பெரிய கோடீஸ்வரியாக ஆக போகிற, அதிபர் ஆக போகிறேன்னா சட்டுன்னு வந்து சொல்லிடலாம். ஆனால் ஒரு மாதத்தில் உன்னோட கதை முடிய போகுதுன்னு எப்படிமா என்னால் சொல்ல முடியும்? இன்டெரக்டாக இப்படி தான் பேச முடியும். நான் ஏன் தெரியுமா ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ண சொன்னேன்? ஆமாம், எனக்கு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. அவள் போகக்கூடிய நாள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம். நீங்கள் இது மாதிரி சொல்லியிருக்கீங்கன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ விஷயம் இருக்குல்ல. ஆமாம், தாலி பாக்கியம் நிச்சயம் கணவரோட உயிரை மட்டும் சேவ் பண்ணாது, மனைவியோட உயிரையும் சேவ் பண்ணும். இதான் ஆன்மீகம். அதனால நடக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது பெருசாக வந்து புரியவே இல்லை. தாலி கட்டுறதுனால அப்படி என்ன ஆக போகுது? கணவனுக்கு நிச்சயம் புத்திர பாக்கியம் இருந்துச்சுன்னா மனைவியோட உசுரை வந்து சேவ் பண்ணும்ல. இது நிச்சயம் வந்து வாழ்க்கையில் நடக்கிறது தான். ஒருத்தன் குடிச்சிக்கிட்டே இருப்பான், மனைவி வந்ததுக்கப்புறம் டோட்டலாக மாறி இருப்பான். எதனால? அவ வந்த ராசினாலும் சொல்லுவாங்கள்ல, அது இன்டைரக்டாக சொன்னாலும் உண்மை அதுதான். அவங்களோட ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதிபலன் மனைவி வந்து பக்கத்துலேயே இருக்கிறனால அவங்க பக்கம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி ரெண்டு பேரும் ஒன்று தானே, கணவன் மனைவினா சரிபாதி தானே, அதனால தான் இப்படியே தான் ஆயிருக்குது. சில பேர் கல்யாணம் ஆகும், என்னடா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஓஹோன்னு இருந்தான் இப்போ இப்படி ஆகிட்டானா, அந்த மாதிரி ஜாதக கட்டம் ரெண்டு பேர் வாழ்க்கையில் எப்படி வேணாலும் புரட்டி போடும். நான் சொன்னது பாசிட்டிவாக நடந்துருச்சுன்னா ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன், ஆனால் 100% சொல்ல முடியாது, ஆனால் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பேரதிர்ச்சியாக வந்துட்டு இருக்கப்ப தருண் வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம வினய் அமுதா வந்து தனியாக வர சொல்கிறாங்க. நீங்கள் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் என் சொத்தை வந்து பிடுங்க பார்த்தீங்களா, உங்கள் தங்கச்சிக்கு நல்ல எதிர்காலமாக அமையணும், கால் வந்து உடஞ்சி போச்சு, இந்த விஷயத்தை எப்படா சொல்கிறதுன்னு கூட நினச்சி பார்த்துக்கலாம். என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்களே நான் கண்ணாமண்ணா திட்டினது, கோயிலில் வந்து அவமரியாதைப்படுத்தினது எல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்க, நான் உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கேன் உங்கள் தங்கச்சியேங்கிற மாதிரி வினய் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல வினயோட அம்மா. அவங்க வந்து எமோஷனலாக பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் இது பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கான தீர்வே இல்லாமல் நான் எப்படா சமாளிக்க போகிறேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தூசி போல் ஊதுற அளவு தான் பிரச்சனை இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, நான் இப்போ மருத்துவரை பார்த்தேன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இன்னும் ஒரு மாதத்தில் என் தங்கச்சி போக போகிறா, ஒரு மாதத்துலேயே 2 மாதத்துலேயே அப்படி இருக்க சூழ்நிலை உங்களோட கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறனால நிச்சயம் பாவத்தை செய்ய நான் தயாராக இல்லை. உங்கள் அம்மா எவ்வளோ வருத்தப்படுவாங்க நினச்சி பாருங்க. இது மாதிரி தெரிஞ்சே வந்து பாவம் பண்ணிட்டேன்னு நான் ஒரு நல்ல வாழ்க்கை என் தங்கச்சிக்கு வந்து அமைச்சு கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் போய் சொன்னேன். அதுவும் உங்கள் சொத்து மேலலாம் ஆசைப்பட்டலாம் இல்லை. ஆனால் இப்போ தெரிஞ்சே வந்து உங்களை பாலுங்காலத்தில் தள்ள நான் தயாராக இல்லை. தயவு செஞ்சு உங்கள் மனசை மாற்றிக்கங்க. உங்கள் அம்மாவும் உங்களோட எதிர்காலமான வாழ்க்கையை எப்படி இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க. என் தங்கச்சி விட உங்களுக்கு நல்ல பொண்ணாக கிடைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வேணாங்க, உங்கள் தங்கச்சி தாங்க வேணும். மருத்துவர் ஃபீல்டில் எவ்வளோ மாடர்ன் எல்லாம் வளர்ந்துருக்கு. மருத்துவர் சொன்னது தான் ஒட்டுமொத்த கதையும் நான் சொன்ன டைலாக்கையும் சேர்த்து சொல்லிட்டேனே. இதே விஷயத்தை தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் முடியாதுன்னு டாப்பில் நடக்காத விஷயத்த ஆசைப்பட்டு பிரயோஜனம் இல்லை, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாம் வந்து வினயோட அம்மா வந்து கேட்டோன்னா அவங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட நல்ல பொண்ணையை வந்து நம்ம கண்ணா அப்படின்னா திட்டி வச்சுட்டோம். என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் அவங்களும் ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருந்து தான் அமுதா வந்து யோசிச்சிருக்காங்க. தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கலான் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வினயோட அம்மா ஒரு பக்கம் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கப்ப பவானியும் செந்திலும் ஏதோ விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜூஸ் எடுத்துகிட்டு வராங்க. காலையிலேருந்து ஒரே விளையாட்டு ஒரே சிரிப்பு தான் அப்படின்னு சொல்லி அமுதாட்ட பேசிட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பவானிக்கு வேணாங்கிற மாதிரி மறுக்கிறாங்க. இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படி, அடுத்த கேமில் ஜெயிக்கணும்னா நீ ஜூஸ் குடிச்சாதான் உண்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம அமுதா சாமி கிட்ட வந்து வேண்டுறாங்க, என் தங்கச்சிக்கு ஏன் இப்படி ஒரு குறை வந்து கொடுத்த, இதெல்லாம் அடுக்குமா, நீ தான் வந்து எப்படி இருந்தாலும் என் தங்கச்சி உயிர் வந்து சேவ் பண்ணி தரணும்.